Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நான் ரெகுலராக வைக்கிற தக்காளி chutney தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் எப்போவுமே வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிப்பேன். ஒரு 30 சின்ன வெங்காயத்தை வந்து க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பூண்டு வந்து நிறையாவும் போடலாம், கம்மியாகவும் போடலாம். நமக்கு அந்த பூண்டு வந்து ரொம்ப நல்லது அப்படின்றதுக்காக நான் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துப்பேன். அடுத்தது வந்து தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இன்றைக்கி இது ரெண்டும் தான் இருந்தது. இல்லைன்னா வந்து புதினா இருந்துச்சு அப்படின்னா புதினாவும் நான் சேர்த்துப்பேன். நான் வந்து தக்காளி chutney வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் மிளகா அதிகமாக சேர்த்துக்கலாம். புளிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா நான் வந்து புளியெலாம் எதுவும் சேர்த்துக்கிறது இல்லை, தக்காளி தான் சேர்த்துப்பேன். சம்டைம் என்றைக்காவது வந்து நெல்லிக்காய், ஒரு பெரிய நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் சேர்த்துப்பேன். நமக்கு கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லிலாம் நிறையா இருந்துச்சுன்னா அந்த டைமில் வந்து நிறையா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சதை வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பெல்லாம் போட்டு நல்லா கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து ரொம்ப டேஸ்டியான தக்காளி chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video.